கிருபை கிடைத்தது. உன் வார்த்தையின்படி செய்தேன். உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். கரங்களை தட்டுவோமே. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதா பட்ட வேதனைக்கு அளவே இல்லை. வார்த்தையால அதை சொல்லவே முடியாது. அல்லேலூயா. ஆனாலும் கர்த்தர் மகளுடைய வேண்டுதலை கேட்டார். கரங்களை தட்டுவோமே. அல்லேலூயா. என்னப்பா வார்த்தை அப்படின்னும் போது இந்த வார்த்தை தான் கொடுத்தாரு. யோவான் 14:14. அல்லேலூயா. வந்த நமக்கும் தான் இந்த வார்த்தை, மகளுக்கும் இந்த வார்த்தை, பேசுற அம்மாவுக்கும் இந்த வார்த்தை.
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்.
கைகளை தட்டுவோமே. அல்லேலூயா, அல்லேலூயா. கை தட்ட தட்டி கேட்டு வாங்குறாரு. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன். அல்லேலூயா. எதை கேட்டாலும் செய்வாராம். அதை கேட்கறத கரெக்டா ஞானமா கேட்கணும். அல்லேலூயா.
Hallelujah.
ஒல்லியாகிறது குண்டாயிடக்கூடாது, குண்டாகிறது ஒல்லியாயிடக்கூடாது கேட்டுறக்கூடாது. ரொம்ப குண்டாயிட்டா கஷ்டமாயிடும்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. தடிப்பா ஒல்லியாயிட்டா கஷ்டமாயிடும்.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
இருக்கணும், அப்படியே கரெக்டா இருக்கணும். அப்படி ஞானமா கேட்கணும் ஆண்டவர்கிட்ட. அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
எதை கேட்டாலும் ஏசப்பா கொடுக்குற தெய்வம். அல்லேலூயா.
Amen.
அல்லேலூயா.
அப்போ நம்ம கேட்கறது தான் ஜெபம்.
ஆமென்.
2024ல உங்க ஜெப வாழ்க்கை எப்படி போச்சு தெரியாது. 2025ல உங்க ஜெப வாழ்க்கை உறுதியா இருக்கணும். கைகளை தட்டுங்க. அல்லேலூயா. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டறிவீங்க.
தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
2025ல ஆண்டவரை தேடுற பிள்ளைகளா இருக்கணும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
உன் அந்தரங்க வாழ்க்கையில ஜெபம் இருக்கணும். அல்லேலூயா. நான் தோத்து போகாம இந்த 2025ல நான் ஜெயிக்கணும்னா உன் வாழ்க்கையில ஜெபம் இருக்கணும்.
அல்லேலூயா. ஆமென்.
கைகளை தட்டுவோமே. அல்லேலூயா. அப்பதான் சொல்றாரு, என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன். அல்லேலூயா. அப்ப எந்த இடத்துல நம்ம கேட்போம்? அவர் நாமத்தை கொண்டு எங்க கேட்போம்னா ஜெபத்துலதான் கேட்போம். அல்லேலூயா.
Hallelujah.
கேட்கறது தான் ஜெபம். அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப இந்த 2025ல நம்ம வாழ்க்கையில ஜெபம் இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அன்னாள் போய் ஜெபத்துல கேட்டாங்க, நீர் எனக்கு ஒரு குமாரனை கொடுத்தீங்கன்னா என் சிறுமையை கண்ணோக்கி பாருங்கப்பா, எனக்கு ஒரு பிள்ளைய கொடுங்கன்னு சொல்லி ஜெபத்துல கேட்டாங்க. கேட்டதை கர்த்தர் கொடுத்தார். கைகளை தட்டுங்களா. அல்லேலூயா, அல்லேலூயா. கேட்டதையும் கொடுத்தாரு, கேட்காம 5 பிள்ளைகளையும் கொடுத்தாரு. நம்ம அப்பா அப்படிதான்.
அல்லேலூயா. ஆமென்.
ஜெபத்துல நம்ம ஒண்ணுதான் கேட்போம், ஆனா நம்ம கேட்டதையும் கொடுப்பாரு, கேட்காததையும் கொடுப்பாரு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்போ வாய் உள்ள புள்ளதான் பொழைச்சுக்கும்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வாய் உள்ள புள்ள என்ன பண்ணும்? 2025ல ஆண்டவர்கிட்ட பொழைச்சுக்கும். அல்லேலூயா. அந்த வாய் எங்க அசைக்கணும்?
அல்லேலூயா.
ஆண்டவர் சமூகத்துல அசைக்கணும். அல்லேலூயா. அந்த அசைக்கிறது தான் ஜெபம். அல்லேலூயா, அல்லேலூயா.
வெட்டி கதைக்கும், வீணான கதைக்கும், உலக கதைக்கும் அசைக்க அசை போல நம்ம மணிக்கணக்கா. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சமூகத்துல போய் என்ன பண்ணணும்? நம்ம உதடுகளை அசைக்கணும்.
ஆமென்.
அல்லேலூயா. அசைக்கும் போது 2025ல நம்ம தான் ஜெயிப்போம். அல்லேலூயா. பசங்க, கொஞ்சம் கட் பண்ணிக்கமா.